ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய். நேற்றைய உரையில் திருவண்ணாமலையில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளை பற்றிய நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். எல்லோருக்கும் எளிதில் கிடைக்காதது பூர்வ ஜென்ம தொடர்ச்சி. ஆனால் மிகப்பெரிய சத்தியத்தோடு வாழும் வாழ்க்கை அது. பரம பக்தர்களும் பாகவதர்களும் வணங்க வேண்டிய தெய்வ சொரூபம் அது. கடவுளை தேடுகிற விஷயமில்லை, கடவுளை கண்டுவிட்ட சந்தோஷம் இல்லை, கடவுளாகவே மாறிய அற்புதமான சொரூபம் அது. இந்த இரண்டில் எந்த வழியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும்? தேர்ந்தெடுக்கின்ற சக்தியெல்லாம் உங்களுக்கு இல்லை. விதி வலியது. விதி எந்த பக்கம் இழுத்து போகிறதோ அந்த பக்கம்தான் போக வேண்டும். போகிற பக்கத்தில் கடவுள் வாழ்க்கையாக, கடவுளை தேடுகிற வாழ்க்கையாக அமையுமானால் அதுவே மிகப்பெரிய பாக்கியம். அது மாதிரி பாக்கியம் இந்த மாதிரியான மகான்களை சந்திக்கும் போது வெகு எளிதில் ஏற்பட்டுவிடும். இவர்களை பார்ப்பதற்கு மிக எளிமையாக இருப்பார்கள். வெறும் கோவணத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி, பரட்டை தலையும் அழுக்கு துண்டும் இடுப்பு வேட்டியுமாய் அலைகின்ற சேஷாத்ரி சுவாமிகள் இருவரும் தோற்றத்தில் ஒருவரே. தன்னை சுற்றியுள்ளவர்களை கடிந்து கேலி செய்து விரட்டுவதில் சேஷாத்ரி சுவாமிகள் குறியாக இருப்பார். யாருக்கு உண்மையான தாக்கமும் வலியும் இருக்கின்றதோ, யாருக்கு உண்மையான தாகம் இருக்கின்றதோ அவர்கள் மட்டும் இந்த துரத்தலை தாண்டி, இந்த மிரட்டலை தாண்டி அவர் அருகே போய் ஒட்டி கொள்வார்கள். பகவானும் அதே மாதிரி மௌனமாக இருந்து மற்றவரை சோதனைக்கு உள்ளாக்குவார். அந்த மௌனத்தை புரிந்து கொண்டு அந்த மௌனத்தின் மூலம் பகவானிடம் பேச முடிந்தவரே அவருக்கு அருகில் இருக்க முடியும். மற்றபடி இது வேண்டும், அது வேண்டும், இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று வேண்டுகோள்களோடு அங்கு போனால் அவர்கள் அதை விரும்ப மாட்டார்கள். ஆனால் சாதாரண மக்களுக்கு பொருள் தேவையாயிற்று, என்ன செய்வது? கடைக்குள் நுழைந்து கொத்து காசு எடுத்து தெருவில் வீசி எறிகிற போது கடைக்காரனின் விதி மாற்றப்பட்டு விடுகிறது. வீசியவரை தடுத்து கோபம் கொண்டு அவரை விரட்ட முற்பட்டால் நஷ்டம் ஏற்படுகின்றது. வீசி எறியப்பட்டது தனக்கு வேண்டாத வினைகள் தான் என்பதை புரிந்து கொண்டவர் ஜெயிக்கின்றார். பைத்தியம் என்று விரட்டியவர் நஷ்டம் அடைகின்றார். உச்ச வெயிலில் திருவண்ணாமலை வீதியில் சேஷாத்ரி சுவாமிகள் ஒரு எருமையை பார்த்து கொண்டிருக்கின்றார். தன்னை மறந்து நிற்கின்றார். என்ன பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று வழியோடு போகும் அந்தணர் ஒருவரை அவரை பார்த்து கேட்கின்றார். அது என்ன சுவாமிகள் கேட்கின்றார். எருமை. அது எருமையா? நீதான் எருமை. அது பரபிரம்மம்டா, பரபிரம்மம். எருமையின் அருகில் சென்று தடவி தழுவிக்கொள்கின்றார் சுவாமிகள். அந்தணர் வாயடைந்து போகின்றார். சரியான பைத்தியம் என்று நினைத்துக் கொள்கின்றார். ஆனால் அது சத்திய பிரகாசம், வெளியே பார்க்கத்தான் பைத்தியம். சேஷாத்ரி, இங்கே வா. என்னம்மா? மரணப்படுக்கையில் உள்ள அம்மாவின் அருகே அந்த இளைஞர் உட்கார்ந்து வாஞ்சையோடு கேட்கின்றார்.
திருவண்ணாமலை, திருவண்ணாமலை, திருவண்ணாமலை நினைக்க முக்தி. அம்மா மெல்லிய குரலில் கண்களில் நீர் வழிய பேசுகின்றார். அதுதான் அவளின் கடைசி பேச்சு. திருவண்ணாமலையை நினைத்து முக்தி அடைந்து விட்டார். பிள்ளைக்கும் உள்ளுக்குள்ளே கத்தி இறக்கிவிட்டார். அந்த மகா வாக்கியம் அந்த இளைஞர் நெஞ்சில் தேய்த்து விட்டது, தங்கிவிட்டது. கல்யாணம், குடும்பம் வேண்டாம் என்று இருந்தவர் ஊரும் வேண்டாம் என்று உதறி திருவண்ணாமலைக்கு வந்துவிட்டார். காஞ்சிபுரத்தில் கற்ற பால திரிபுர சுந்தரி மந்திரத்தை காமாட்சி அம்மனின் கோவிலில் சொல்லி, ஆற்றங்கரை புல்வெளி மயான பூமி என பல இடங்களில் சொல்லி சொல்லி உள்ளே ஒரு உன்மத்தம் ஏற்பட்டு விட்டது. கல்யாணம் பண்ணிவை சரியாயிடும் ஊர் அவர் குடும்பத்துக்கு உபதேசித்தது. வேணாம் என அவர் தீர்மானமாக மறுத்தார். மயானத்துக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வரையே, இது தப்பில்லையா? உறவுகள் கண்டித்தன. சரி, இனிமேல் வரலை. அவர் வீட்டை உதறினார். எவராலும் தடுக்க இயலவில்லை. திருவண்ணாமலையில் முன்னும் பின்னும் அலைந்தார். பிச்சைக்காரன் மாதிரி காட்சியளித்தார். பாதாள லிங்கேஸ்வரர் கருவறையில் ஒரு பிள்ளை நினைவில்லாமல் உட்கார்ந்திருக்கு. பொறுக்கி பசங்க அது மேலே கல் எறிகிறாங்க. யாரோ குரல் கொடுக்க சீறி எழுந்தார். டேய்! கோவில் அதிர்கிறது. பூப்பந்து போல பிள்ளையை தூக்கி வருகின்றார். உடம்பெல்லாம் எறும்புகள் கரையான் அரிப்பு, ரத்தமும் சீழும் வருகின்றது. ஆனால் அந்த பிள்ளைக்கு எதுவும் தெரியவில்லை. உள்ளே வெகு ஆழத்தில் அமர்ந்து கிடக்கிறது. சேஷாத்ரி சுவாமிகளுக்கு அது என்ன என்று புரிகின்றது. எடுத்து சுத்தம் செய்து வேறு இடம் மாற்றுகின்றார். பிள்ளை தொடர்ந்து தவம் செய்கின்றது. அந்த பிள்ளை பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி. அன்றைக்கு அப்படி காப்பாற்றினேனே, இப்படி உதவி செய்தேனே என்று என்றைக்கும் எந்த இடத்திலும் சேஷாத்ரி சுவாமிகள் சொல்லிக் கொண்டதே கிடையாது. ஓய் முதலியார், மலையில் இருப்பவருக்கு 10,000 ரூபாய் சம்பளம், எனக்கு 1000 ரூபாய் சம்பளம், நீ 100 ரூபாயா சம்பாதிக்க வேண்டாமா? அதட்டுகின்றார். இது ரூபாய் அல்ல, இது சம்பளம் அல்ல. மலையில் இருக்கின்ற பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியை எடை போட்டு வைத்திருக்கின்ற கனிவு, தன்னை விட 10 மடங்கு அதிகம் என்கின்ற தெளிவு. 100 ரூபாயாவது சம்பாதிக்க வேண்டாமா என்று மகான்களை சுட்டி காட்டி தன்னை அண்டியவரை வழிபடுத்தும் அன்பு. தொடர்ந்து ரமணரின் நிகழ்வுகளை எல்லாம் நாளை பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.